ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை இன்று காலை பதினோரு மணி அளவில் எம்ஜி ரோடு ஸ்ரீராம் சில்க்ஸில் தையற் கலைஞர்களை கௌரவிக்கும் விழா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஸ்ரீராம் சில்க்ஸ் சார்பில் தையற் கலைஞர்களை கௌரவிக்கும் விழா மருத்துவர் பாலகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் காலம் காலமாக தையற் தொழிலில் ஈடுபட்டு வரும் தையற் கலைஞர்களை கௌரவிக்கும் வகையில் ஸ்ரீராம் சில்க்ஸ் மற்றும் கேஜிஎம் நிறுவனம் சார்பில் ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை இன்று காலை பதினோரு மணியில் நடைபெற்ற கௌரவிப்பு விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண், பெண் தையல் கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மூத்த தையல் கலைஞர்களை கௌரவித்து பொன்னாடை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய மருத்துவர் பாலகிருஷ்ணன், தையற் கலைஞர்களின் தொழில் முன்னேற்றத்திற்கு கேஜிஎம் நிறுவனம் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்றும், தையற் கலைஞர் ஒற்றுமையுடன் செயல்பட்டு மேலும் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இவ்விழாவில் கலந்து கொண்டு அனைத்து தையற் கலைஞர்களுக்கும் தையற் உபகரணங்கள் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி முடிவில் மூத்த தையற் கலைஞர் சன் டைலர் இம்ரான் நன்றி தெரிவித்தார்.